ஆரம்பமே அசத்தல்ன்ற மாதிரி இங்கே பாருங்கோ, சம்பலும் பரோட்டா வந்து வந்திருக்காரு அண்ணா. பரோட்டா பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. இதுவும் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி.
முப்பத்தோராவது வருஷம்.
ம்
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நான் இங்கே ஸ்டூடெண்ட்டாக கால்டன் யூனிவர்சிட்டியில் படிக்கும் பொழுது ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணது.
சிலோன் டீக்கு பேர் போன ஒரு இடம். டீ உண்மையிலே நல்லா தான் இருக்குது. பிளேட் ஃபுல்லாக கறி இருக்குது. மெயின் ஐட்டம் இதுதான் ரோஸ்ட் பீஃப். வணக்கம் உறவுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் ஒட்டோவாவில் இருக்கிற சிலோன் என்று சொல்லப்படுற ஒரு உணவகத்துக்கு வந்திருக்கிறோம். என்னென்று சொன்னால், இலங்கையில் இருக்கிற உணவு இங்கே ஒட்டோவாவில் இருக்குன்னு சொல்லிச்சுனோம். அப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த உணவகம் என்று பார்க்குறது தான் இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குது சாப்பாடு, என்ன மாதிரி இருக்குன்றதை சாப்பிட்டு போட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ வாங்கோ காலைக்கு போகலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். ஆரம்பமே அசத்தல்ன்ற மாதிரி இங்கே பாருங்கோ, சம்பலும் பரோட்டா வந்து வந்திருக்காரு அண்ணா. இது எங்களோட இலங்கையை சேர்ந்த ஒரு அண்ணா தான் இந்த ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கார். பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சம்பலும் பரோட்டாவும் ஒரு உணவகத்தில் கஸ்டமரை எப்படி கவனிக்கிறாங்கன்றதெல்லாம் அந்த சாப்பாட்டுன்ற தன்மையும் இருக்கும். ஆனால் கஸ்டமர்கிட்ட கவனிக்கிற விதத்துலேயும் தான் அந்த உணவகம் எப்படி என்று தெரியும். வந்தோடனே நாங்கள் ஸ்டார்டருக்கு விட ரோல் கேட்டிருந்தோம் நாங்கள். அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை ரோலை விட இது நீங்கள் ரோல் எல்லா இடம் சாப்பிட்ருப்பீங்க, இது ஒரு வித்தியாசமான சாப்பாடாக இருக்கும், பரோட்டாவும் சம்பளம் சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னார். அப்போ ஓகேன்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்து நாங்கள் இங்கே வந்துட்டுது. இங்கே பாருங்க பரோட்டா பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி, நல்ல சூடாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க சம்பல் தந்திருக்கார். சம்பல் தந்த பாத்திரத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு சொல்லி. இதுவும் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி. உண்மையிலேயே இந்த சம்பலும் பரோட்டாவும்ன்றது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு நல்லா தான் இருக்கும்.
உரைப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது சம்பலுக்கு. ஆனால் நல்லா இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் தேங்காய் திருவி செய்திருக்கார் போல இருக்குது. நல்லா இருக்குது. உண்மையிலே நல்லா தான் இருக்குது. நான் அப்படிலாம் சொல்லக்கூடாது, உண்மை நல்லா தான் இருக்குது. ஜூஸ் ஒன்று வந்திருக்காரு அந்த அண்ணா. ஒரு வித்தியாசமான கிரேப்ஸுன்ற தன்மை இருக்குது. யா, ஒரு வித்தியாசமான ஜூஸ் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு கிரேப்ஸுன்ற ஃப்ளேவர் அடிக்குது. நல்லா இருக்குது. இப்போ சாப்பாடு வந்துட்டுது, சாப்பிட போகிறோம். என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, கடலைக்கறி இருக்குது, கீரை இருக்குது. இது நான் நினைக்கிறேன் ப்ரக்கோலி, ப்ரக்கோலியில் ஒரு கறி இருக்குது. இப்படி கறி இருக்குது. பிளேட் ஃபுல்லாக கறி, பருப்பு இருக்குது. பிளேட் ஃபுல்லாக கறி இருக்குது. நல்லா தான் இருக்குது. ஃபுல்லாக சொல்லக்கூடாது. ஆ, கீரை கறி எல்லாம் என்ன டேஸ்ட்டாக இருக்குது. மெயின் ஐட்டம் இதுதான் ரோஸ்ட் பீஃப்.
ரோஸ்ட் பீஃப் வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் செய்திருக்கு. முட்டை கரண்டியால் போடுது. உங்களுக்கு ஞாபகம் சூடு அங்கிட்டு வரும். இங்கே பாருங்க, இதுதான் ரோஸ்ட் பீஃப். இங்கே பார்த்தீங்களா தெரியுது எவ்வளோ இறைச்சி எல்லாம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா? சும்மா ஆவி பறக்குது. என்னதான் நாங்கள் வெள்ளைக்கார நாட்டில் இருந்தாலும் எங்களோட கையால் சாப்பிட்றத போல ஒரு சுகம் எங்கேயும் இல்லை. எல்லா டேஸ்ட்டும் சொன்னால் வெள்ளைக்காரன் ஸ்டேக்கை மட்டும் வச்சு கண் கத்தியாலையும் கரண்டியாலையும் வெட்டி போட்டு சாப்பிட்றது வேறு ரகம். ஆனால் எங்களோட சாப்பாடு நாங்கள் குழச்சி எல்லாம் சாப்பிட்ற விடையெல்லாம் அது டேஸ்ட் தெரியும். அதால் நாங்கள் சப்போ கையால் சாப்பிட்றது நல்லா. அதனால் கையால் சாப்பிட்றோம் பாருங்க. உண்மையில சொல்லக்கூடாது, நல்லா தான் இருக்குது சாப்பாடு. நான் கணக்கு எடுத்த தாலி சாப்பிட்ருக்கேன். ஆனால் வீட்டு கடையில் சாப்பிட்ற தாலி ஒரு வித்தியாசமாக இருக்கும். யாரும் ஒட்டுவாக்கு வார நீங்கள் இந்த கடையில் வந்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசம் சாப்பாடு. சூப்பராக இருக்குண்ணா சாப்பாடு.
நீங்கள் இங்கே படிக்கிறீங்க?
யா, நான் இங்கே கால்டனில் படித்தேன்.
சரி சரி. எந்த எந்த ஆண்டு?
அது டூ தௌசண்ட் த்ரீ ஃபோர் அப் யா படித்தேங்க.
ஆ, இப்போ கிட்ட இல்லையா? நான் நைன்டி டூ நைன்டி சிக்ஸ் படித்தேன்.
யா, இல்லை, நாங்கள் படிக்கிறேன் உங்களோட ரெஸ்டாரண்ட் இருக்குது.
இருக்கும்.
ஓ, இருக்கு. யா,
நைன்டி ஃபோர் நான் ஸ்டார்ட் பண்ணணும்.
உங்கள் கொத்து ரொட்டி எல்லாம் உங்கள்கிட்ட வந்து சாப்பிடணும்.
இந்த கடையின் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொன்னால், நீங்கள் அந்த பார்லிமெண்ட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நடந்து வந்து நீங்கள் சாப்பிட்டு போகலாம். முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த கடையை அந்த அண்ணா வச்சுக்கலாம். நாங்கள் இந்த ஒட்டோவாவில் வந்து சாப்பிட்ட கடையின் அண்ணா இவர். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க அண்ணா?
வணக்கம் அப்பன். இருக்க இருக்க
சரி, உங்களோட ரெஸ்டாரண்ட்டை பற்றி சொல்லுங்கள்.
இந்த ரெஸ்டாரண்ட் எங்களோட முப்பத்தோராவது வருஷம்.
ம்
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நான் இங்கே ஸ்டூடெண்ட்டாக கால்டன் யூனிவர்சிட்டியில் படிக்கும் பொழுது ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணது. இதுதான் ஒரே ஒரு டைனிங் ரெஸ்டாரண்ட் டவுன் டவுனுக்குள்ளே ஒட்டோவாவில்.
எப்படி பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுதுண்ணா?
பிஸ்னஸ் கோவிடு பிறகு லஞ்ச் குறைவு, ஏன்னு சொன்னால் பஃபே இல்லை.
ஆஹா, ஓகே,
ஆனால் எங்களுடைய மெயின் ஹவர்ஸ் வந்து evening four o'clock to nine. So அதில் நாங்கள் சரியான பிஸியாக செய்கிறோம்.
ஆஹா, பிஸியாக இருக்குங்க. எப்படி நீங்கள் யோசிச்சு நீங்கள் எப்படி ஒரு சிலோன் மாதிரி ஒரு கடையை இங்கே?
நாங்கள் நிறைய பேர் ஒன்றா படித்து படித்த காலத்தில் நிறைய பேர் ஒன்றா படித்தாங்க.
ஆஹா
படித்து ஒன்று கேட்க இப்போ எல்லாருக்கும் அந்த நேரத்தில் ஒரு சாப்பாடு மெஸ் மாதிரி ஒரு தேவைப்பட்டது. ஸோ அந்த ஐடியாவில் சும்மா ஸ்மாலாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆஹா.
பட் இந்த ஓவர் the long run அப்படியே பெருப்பிச்சு பெருப்பிச்சு இப்போ நூற்றி இருபது சீட் கெப்பாசிட்டியில் இருக்கு.
அப்படி ஒட்டோவாவில் நிறைய தமிழாக்கள் இருக்கணுமா?
ஒட்டோவாவில் ஒரு ஆயிரத்தஞ்சூறு ரெண்டாயிரம் பேர் சிங்களாக்களும் இருக்கிறோம்.
இருக்கணும். ஆஹா
அதை விட எங்களுடைய மெயின் கஸ்டமர்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் ஆரம்ப காலத்தில் இருந்தாலும் இப்போ வந்து மெயின் கஸ்டமர்ஸ் வந்து main stream people, Arab, Africans எல்லா எல்லாரும்.
ஆஹா.
என்ன எங்களை எங்களோட கடையை பற்றி நிறைய ரிவ்யூஸ் இருக்குது. சிபிசி, ஒட்டவா சிட்டிசனில் நிறைய தரம், ஒட்டவா சன்னில் நிறைய தரம், கியூபெக் டைனிங் புக்கில், அப்புறம் கனடாக்குரிய மேகசின் லோன்லி பிளானட் அதுலேயும் எங்களுடைய பேர் இருக்குது. அப்புறம் very popular food critic Ricardo from Quebec இந்த புக்கில் எல்லாத்துலேயும் இருக்கிறோம்.
பிரைம் மினிஸ்டர் இந்த கடைக்கு வந்தான்னு கேள்விப்பட்டேன் நான்.
ஓ பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் வர்றதுக்கு முதல் ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் எக்கனாமிஸ்ட் நியூஸ் பேப்பர்காரர் இங்கே ராய்டர்ஸோடு இங்கே வந்து மீட் பண்ணினவன்.
ஆஹா,
அது பொலிட்டிக்ஸ் வருவாரண்டு அந்த ஆர்டிக்கிள் வந்து எக்கனாமிக்ஸ் நியூஸ் பேப்பரில் இருக்குது, பார்க்கலாம்.
ஓகே, இருக்குது. அதுக்கு பிறகு அவர் இங்கே வந்து வந்தவர்.
ஆ
சரி, நல்லது. நாங்களும் ஒரு எங்கள் இனம் சார்ந்த எங்கள் ஊர் சார்ந்த ஒருவரை சந்திக்க கிடைச்சது ஒட்டுவாவில்.
சந்தோஷம்
சாப்பாடு நல்லா இருக்குது, தரமாக இருக்குது, இப்படியே செய்யுங்கோ, நல்ல.
சந்தோஷம். Thank you.
இப்போ நாங்களும் எங்களோட சேனலில் இந்த போட்டு விடுவோம். நிறைய ஆட்கள் வந்தால் வருவினோம்.
சந்தோஷம்.
நல்லது, சந்திப்போம் வேணா.
Thank you thank you thank you thank you.
okay, சரி. நல்லது உறவுகளே, அதான் அவர் அந்த கடையில் அண்ணா. சாப்பாடு உண்மையிலேயே நல்ல ஒரு சாப்பாடு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக டீ வந்திருக்கு. டீ பார்க்க வடிவாக இருக்குது பாருங்க.
பெஸ்ட்டாக தான் இருக்குது டீயும். எப்பவும் தெரிந்தானே எங்களோட சிலோன் டீக்கு பேர் போன ஒரு இடம். டீ உண்மையிலே நல்லா தான் இருக்கு. இப்படி நீங்களும் சாப்பிடணும்னு சொன்னால் ஒட்டோவா பக்கம் வந்தீங்களா இருந்தால் இந்த சிலோன்டா கடையை தேடி வாங்கும். வந்தீங்களா தரமான சாப்பாடை நீங்கள் இங்கே சாப்பிட முடியும். இருந்தும் சாப்பிடலாம், டேக் அவுட்லேயும் எடுத்துக்கொண்டும் போகலாம். நல்ல வடிவாக கவனிப்பினும் நல்ல வடிவான கடை கூட. கடையை பார்த்தீங்கன்றாலே தெரியும், ஒரு சிலோனில் இருக்கிற எல்லா வகையான சாமானையும் வச்சு தான் இந்த கடை உருவாக்கி இருக்கு. நல்ல உறவுகளை மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சந்திப்போம்ண்ணா. ஓகே. இந்த ரெண்டு.